Hello friends, Pandian stores serial today episode வந்து பார்த்தீங்கன்னா, ராஜியும் கதிரும் போயிட்டு அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்கீங்க, கூடிய சீக்கிரமாக ஒரு கொள்ளு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கோமதியும் பாண்டியனும் வருவாங்க. அவங்க ரெண்டு பேத்தையும் அங்கே பார்த்தோன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு, சரி கோமதி நான் வரேன், எங்க நீங்கள் தப்பாக எடுத்துக்கலாம், மற்ற ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேங்க, எந்த பிரச்சனையும் வராமல் தான் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கு அடுத்ததான் செந்தில், மீனா, அதுக்கு அடுத்ததான் நம்ம தங்கமயில், சரவணன், குழலி, அரசின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கையில் பணமும் வாங்கிக்கிறாங்க. கரெக்டான நேரத்தில் நம்ம சக்திவேல் வந்துடுறாங்க. என்ன பத்த நடக்குது இங்கே, என்ன நடக்குது, என் பேர பிள்ளைங்களுக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன், உனக்கு என்ன பிரச்சனை, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் அவங்க எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அம்மாச்சி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துவேல் இருந்துட்டு, நீங்கள் பண்ணுறது தேவையில்லாத வேலை, உங்களுக்கு உங்கள் பேத்தி உங்கள் பொண்ணு தான் வேணும்னா தயவு செஞ்சு நீங்கள், நான் எங்கேயாவது போயிடுறேன், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருங்க. ஒரு நிலம் வாங்குறதுக்காக போனேங்க, அவங்க மண்ணை பற்றி நாங்கள் விசாரித்தோம், மண்ணை பற்றி இவ்வளோ விசாரிக்கிறீங்களே, பொண்ணை பற்றியும் உங்கள் தங்கச்சியை பற்றியும் ஏதாவது விசாரிச்சிங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு நீங்கள் வீட்டிலே இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் தெரியறதில்ல, வெளியில் போகிற நானும் என் தம்பி தானே அவமானப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் பார்த்தீங்கன்னா அங்கே சத்தம் போட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் இந்த சைடு
கோமதி இருந்துட்டு அவங்க சொந்தக்காரங்க கிட்டலாம் சரி இன்னொரு ஃபங்க்ஷன் வந்தால் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்துடுறாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்ததா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வரலன்னு. இங்கே நீ போ பேச வேண்டான்னு சொல்லலை, ஆனால் இது வரைக்கும் பேசின வரைக்கும் போதும், இது தேவையில்லாமல் உங்கள் அம்மாவுக்கு நம்மளால மறுபடியும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக எப்பா கொள்ளி உனக்கு மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு, நம்ம வீட்டில் சின்னதாக பிரச்சனை ஃபங்க்ஷன் நடந்தால் கூட முதலாளாக வந்து நிற்பார், ஆனால் இப்போ வரல, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். என்னை எல்லாரும் சேர்ந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, இதுக்கு மேலே நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் உண்மை.